உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நாம் வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம அதாவது கால புருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் எட்டாவது வீடாகவும் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுள்ளுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எத்தனை ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவரும் தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலுமாக இருக்குது. நீங்கள் லைக் பண்ணுற விதம் லைக் பண்ணாதே அனைவருக்கும் நன்றிங்க. இப்போ லைக் பண்ண போகிறவங்களுக்கும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் நடக்கின்ற கிரகங்கள் என்ன, கிரக நிலையுடைய என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன, கோச்சார பலன்கள் என்ன, கிரக மாற்றங்கள் என்ன, அதற்குள்ள பலன்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். அப்போ கிரக நிலைய சஞ்சாரம் அப்படின்னு கிரக நிலை துல்லியமான கணிப்போட்டு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பெருமிதம் வழங்க இருக்குதுங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ கிரக நிலைகள் அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்ம இந்த அக்டோபர் மாதத்தில் நீசபங்க ராஜ யோகத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, எச்சரிக்கை எச்சரிக்கை வேண்டிய விஷயம் என்ன, இதை வச்செல்லாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கிரக நிலையை பார்க்கும்போதுங்க நீசபங்க ராஜயோகம் ஒருவருக்கு நீசபங்க ராஜயோகம் எல்லாத்துக்கும் இருக்காதுங்க. அது இந்த மாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அதனால் வாழ்வியல் மாற்றத்தையும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையும் கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இப்போ இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். சுகஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என கிரகங்களை வலம் வருகின்றன. லாபஸ்தானத்தில் சூரியனும் விரயஸ்தானத்தில் செவ்வாயும் புதன் என கிரக நிலைகள் வருகின்றன. உங்கள் விரயஸ்தானமான செவ்வாய் புதனும் இரண்டு கிரகங்களும் வலம் வருகின்றன. அப்போ கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக பகவாக அதிசாரமாக பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்போ அதிசார குரு பயிற்சி வர இருக்குதுங்க. அது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முதல் உங்களுக்கு அதிசார குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிற பார்க்குறோம். இப்போ பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு பதினொன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். பத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாறுகிறது ரொம்ப சிறப்புங்க. பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் அயனசேன போகமான பன்னெண்டாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அயனசேன போகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் மற்றும் புதன் ராசிக்கே மாறியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதம் பலன்களுங்க. இது வரைக்கும் இப்போ கிரகங்களை பார்த்தோம், கிரகனுடைய மாற்றம் பார்த்தோம், இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த மாதம் வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க இருக்குதுங்க. இது நீசபங்க ராஜயோகம், வாக்கு வன்மை தெளிவாக இருக்கக்கூடியது. செவ்வாய் பவர், செவ்வாயுடைய பார்வை தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்தால் வாக்கு வன்மை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாம் உயர்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயம்னாலும் பா பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் ஓடக்கூடிய காலகட்டம். எல்லா விதத்திலும் இந்த மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக விளங்குதுங்க உங்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு. உங்களுடைய சகோதரர்கள் வழியால் நன்மை உண்டாக இருக்குதுங்க. காரிய வெற்றி ஏற்பட இருக்குதுங்க. பண வரத்தெல்லாம் கூட இருக்குதுங்க. எதிர்பாலினத்தினிடம் பழகும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. எதிர்பார்ப்புகள் குறைய இருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கும் லாபம் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த தொழிலில் நல்ல லாபத்தையும் புதிய புதிய வாடிக்கையாளரும் வரக்கூடிய சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க அந்த மாதம். அப்போ உத்தியோகத்தில் இருப்பவர்கள், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், உத்தியோகத்தில் இருந்தவர்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாக இருக்குதுங்க. மற்ற இடத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தையில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். வாக்குவன்மை கொஞ்சம் ரொம்ப கவனம் கடினமாக இருக்க போதுங்க, கடுசாக இருக்க போதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்து பண உதவி பெற இருக்கீங்க. நீங்கள் எதிர்பாராத இடமாற்றம்லாம் ஏற்படுங்க. ஏற்கனவே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தேன், இடம் மாற்றம் பண்ணுவாங்க, வேலையில் மாற்றம், தொழில் மாற்றம் பார்த்துருந்தோம், அதெல்லாம் அப்புறம் நடக்கலை. இப்போ நீசபங்க ராஜ யோகத்தால் நடக்கக்கூடிய கிரகம் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே திரு திரு கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மனைவிடத்தில் சற்று பொறுமையாக பேசுவது கையாளுவது நல்லது. தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஒருவருக்கு ஒருவரை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் பயணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ பெண்களுக்கு எதையும் செய்யும் ஒரு துணிச்சலும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அதில் கிடைக்க இருக்குதுங்க அந்த காலகட்டம். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்க போகிற இந்த மாதம்? கலைத்துறையினருக்கு எதிர்ப்புகள் குறையும். அரசியல் துறையினருக்கு பண வரத்து கூட இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் சற்று ஆர்வம் அதிகரிக்க இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வம் இந்த காலகட்டம் படிப்பு நல்லா அதிக ஆர்வம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. திருமணம், விருச்சிக ராசியை பொறுத்து திருமணத்துக்காக காத்து கொண்டு இந்த காலகட்டம் வெகு நாட்களாக வரங்கள் அமையவில்லை என்று இயங்கியவர்களும் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்ட இருக்குதுங்க. வீடு மண் மனை யோகமும் உண்டுங்க அந்த காலகட்டம். இப்போ விருச்சிக ராசியில் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளி தர இருக்கிறார் உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நீசபங்க ராஜயோகம் எப்படி வேலை செய்ய போகுது? இந்த மாதங்கள் குழப்பங்கள் நீங்கும், எதிர்ப்புகள் அகலும், நீங்கள் எதிலும் அதிக ஆர்வம் காட்ட போறீங்க. ஏதாவது ஒரு கவலை மனதில் இருந்து கொண்டே தான் இருக்க போகிறது. கொஞ்சம் சற்று மன சஞ்சலங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் பார்க்குறோம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிற இந்த மாதம்? பணவரத்து தாமதப்படுத்தா கூட உங்களுக்கு தேவையான நேரத்தில் பணம் பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு பாடுபட வேண்டியிருக்கிற சூழ்நிலை இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் எதிலும் எடுத்தோம் கௌத்தம் என்று செயல்படாமல் ஆலோசித்து சற்று சிந்தித்து செயல்படுவது வெற்றி வாய்க்கு வழி சூட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பக்குவமாக செயல்படுவது ரொம்ப நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. கேட்டு நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாதம் குடும்பத்தில் உங்களது வார்த்தைக்கு மதிப்பு இருக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். பிள்ளைகள் மூலம் நன்மை உண்டாக இருக்குதுங்க. எந்த ஒரு வேலையில் ஈடுபடும் போதும் எச்சரிக்கையாக முன் எச்சரிக்கை செயல்படுவது நல்லதுங்க. அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் நீங்களே பார்த்துக்கொள்வது நல்லது. அவ்வளோ இருந்தால் தவிர்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரத்தை பொறுத்தவரையில் இம்மாதம் உங்களுக்கு ஸ்ரீ பைரவரை தீபம் ஏற்றி வழிபட எல்லா நன்மைகளும் உண்டாக இருக்குதுங்க. தடை நீங்கி காரியங்கள் காரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. சந்திராஷ்ட தினம் ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்ட தினத்தை குறித்து கொண்டு உங்களுக்கு அக்டோபர் மாதம் பதிமூணு பதினாலு மாதம் அந்த தினத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கணும். அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அது அதிர்ஷ்ட தினங்கள் இருக்கிறதால கூடுதல் கவனம் தேவைங்க. ஏன்னா நேயர்களே, இது இதுவரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கேட்டு நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.